ஆனால் மற்ற எல்லா படத்துலேயும் இருக்க மாதிரி அவர் காசு லஞ்சம் கொடுக்க மாட்டார், வாங்க மாட்டார், அதுக்காக சண்டை போடுவார் அப்படியெல்லாம் இல்லை. எங்கே காசு கொடுக்கணுமோ அவரே கா லஞ்சம் கொடுக்குறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு யதார்த்தமான மனிதன் சிறைத்துறையில், அது அவர் ஆர்ம்ட் ரிசர்வ் போலீஸு. அவர் வந்து ஒரு சிறைச்சாலை கைதியை கூட்டிகிட்டு போகிறாரு. வழக்குக்கு அவரை ஆஜர்படுத்தி இந்த வழக்கு விசாரணை தொடங்குற வரைக்கும் அவங்க விசாரணை கைதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிற பயணத்தில் பார்க்குற அந்த அவர் கூட்டிகிட்டு போகிற ஒரு கைதி, அந்த கைதியோட ஒரு கதை, அதுதான் அந்த படம். அது கதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. என்னென்னா நிறைய பேர் கோர்ட்டை பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஒரு ஒரு கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும், ஒரு கிரிமினல் கோர்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும். ஒரு பஸ்ஸு வந்து நிற்கும், அங்கேருந்து கைதிகளை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த பஸ்ஸு வர்றப்ப ஒரு பத்து குடும்பம் எந்திரிச்சு ஓடும் அந்த பஸ்ஸை நோக்கி. போலீஸ் பஸ்ஸோ இல்லை வெளி வெளியிலேருந்து வர்ற வண்டியோ அந்த கைதிகளை கூட்டிகிட்டு வர்ற அந்த வண்டியை நோக்கி ஒரு பத்து குடும்பம் வந்து ஓடும். அவங்க வந்து கையில் சாப்பாட்டு பொட்டலம் வச்சுருப்பாங்க, வேறு ஏதாவது கையில் அந்த பையனுக்கோ அந்த அப்பாவுக்கோ அண்ணனுக்கோ கொடுக்கறதுக்காக தூக்கிட்டு ஓடுவாங்க. அவங்க திரும்பி போகிறப்போ அவங்க அப்படியே அதை பேசிக்க முடியாமல் ஏதோ நாலு வார்த்தை பேசிட்டு போவாங்க. அவங்க எதுக்கு இப்போ கோர்ட்டுக்கு வந்தாங்க, எதுக்கு திரும்பி போகிறாங்க யாருக்கும் தெரியாது. அப்படி ஜட்ஜி கேட்பார், ஓகே அடுத்த வாய்தா அப்படின்னு தேதி போடுவாங்க. இப்படியான லட்சக்கணக்கான வழக்குகள் நாடு முழுக்க இருக்குது. அப்படி அழைச்சிக்கிட்டு வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிற ஒரு கைதி, அவர் ஒரு முஸ்லீம் கைதியாகவும் இருந்துட்டா என்னென்ன பிரச்சனை அவருக்கு இருக்குது, அந்த அவருடைய வழக்கு தான் என்ன அப்படிங்கிறத அப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கே அப்படியே சீட்டு நுனியில் வந்து உட்காந்துக்கிற மாதிரியாக இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு.